இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: வாழ்வு தரும் உணவு நானே. யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 30 முதல் 35 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். உண்மையான உணவு. மோசேயின் வேண்டுதலால் மன்னா பொழியப்பட்டாலும் மன்னாவை பொழிந்தவர் இறைவனே, மோசே அன்று. உண்மையான உணவு அளிப்பவர் தந்தையே, அவர் அளிக்கும் உணவு தாமே என்கிறார் இயேசு. சமாரிய பெண்ணைப் போல இவர்கள் இயேசு கூறியதை தவறாக புரிந்து கொள்கின்றனர். முந்தைய நாள் அளித்த அப்பத்தை போல இன்றும் இயேசு அப்பம் அளிக்கப் போகிறார் என்ற எண்ணத்தில் இயேசு அளிக்கப் போகும் இந்த அப்பத்தை கேட்கின்றன. இங்கு இயேசு வாழ்வு தரும் உணவு நானே என்கிறார். நாம் ஏற்கனவே பார்த்தபோல் நானே என்னும் சொல் இயேசுவின் வாயில் அடிக்கடி வரும் ஒரு சொல். நானே உலகின் ஒளி, நானே ஆட்டு மந்தைக்கு வாயில், நல்லாயன் நானே, உயிர்ப்பு உயிரும் நானே, நானே உண்மையான திராட்சை கொடி, நானே என்னும் சொல் பழைய ஏற்பாட்டில் மக்களை காத்து நடத்தி வரும் ஒரே கடவுள் தம்மையை குறிக்க பயன்படுத்திய சொல்லாகும். யோவான் நற்செய்தியில் நானே என்று தொடங்கும் சொற்றொடர்கள் இயேசு இறைவன் என்பதையும் அவர் மக்களை மீட்டு காப்பவர் என்பதையும் சுட்டி காட்டுகின்றன. அன்பார்ந்தவர்களே, வாழ்வு தரும் உணவு நானே என்ற இயேசுவின் வார்த்தைகளின் பொருளை நாம் கண்டுபிடிப்போம். உயிரோடு இருத்தல் என்பது வேறு, உயிர் வாழ்வது என்பது வேறு. சாதாரண உணவு என்பது உயிரோடு இருப்பதற்கு உதவி செய்கிறது. இயேசு தரும் உணவு உயிர் வாழ்வதற்கு உதவியாக இருக்கிறது. இங்கு வாழ்வு என குறிப்பிடப்படுவது நமது உயிரோடு இருத்தல் அல்ல, மாறாக உயிர் வாழ்வதை குறிக்கிறது. அது ஆன்மீகம் சார்ந்த வாழ்வு. உயிரோடு வாழ்வது என்பது கடவுளோடு இணைந்த வாழ்வு. அந்த வாழ்வு இயேசுவால் நமக்கு எளிதாக்கப்பட்டிருக்கிறது. இயேசு இல்லாமல் அந்த வாழ்வை நாம் பெற முடியாது. இத்தகைய வாழ்வுக்கு இயேசுதான் அடிப்படை என்றால் இயேசுதான் அந்த வாழ்வு தரும் உணவு.
அமைதி தேடி அலையும் நெஞ்சமே என்ற பாடல் வரிகள் மனிதன் அமைதிக்காக ஏங்கி அலைவதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அந்த நிலையான அமைதியை வழங்கக்கூடியவர் இயேசு. அந்த நிலையான அமைதியை நாம் பெற வேண்டும் என்றால் இயேசுவை நாம் பின்பற்ற வேண்டும். யூதர்கள் உணவு என்பதை வெறும் மண்ணக உணவாக பார்த்தனர். அதனால் தான் இயேசு சொன்ன அந்த சிந்தனையை புரிந்து கொள்ளவில்லை. அவர்களுடைய உள்ளமெல்லாம் இந்த மண்ணகத்தில் நிலைத்திருந்தது. அவர்கள் பின்பற்றிய சடங்குகள் மூடியிருந்த அவர்களின் கண்களை திறக்க உதவவில்லை. அவர்களுக்கு உண்மையான அமைதி பெற வேண்டும் என்ற எண்ணமும் இல்லை. அதனால் அவர்கள் இயேசுவை புறக்கணித்தனர். இயேசு நிறைவாழ்வின் உணவை அறிமுகப்படுத்தி பேசியபோது மக்கள் ஆர்வத்துடன் இயேசுவிடம் வைக்கும் கோரிக்கை, ஐயா, இவ்வுணவை எங்களுக்கு எப்போதும் தாரும் என்பது. அதனையே நமது வேண்டுதலாகவும் மாற்றுவோமா? விவிலியம் 4 விதமான உணவுகளை பற்றி பேசுகிறது. ஒன்று அன்றாட உணவு, இரண்டாவது இறைவார்த்தை என்னும் உணவு, மூன்றாவது நற்கருணை என்னும் உணவு, நான்காவது தந்தையின் பணியை செய்யும் ஆர்வம் என்னும் உணவு. இயேசு கற்றுத்தந்த இறைவேண்டலில் தந்தையை நோக்கி எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு தந்தருளும் என்று ஜெபிக்க கற்றுத்தந்தார். இந்த அன்றாட உணவு என்பது மேற்குறிப்பிட்டுள்ள நான்கும் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக கடவுள் நமக்கென குறித்திருக்கிற பணிகளை, வேலைகளை நாம் நன்றாக செய்ய வேண்டும் என்னும் ஆர்வமும் தமது உணவே என்று இயேசு மொழிந்தது போல நாமும் சொல்லவும் வேலை செய்யவும் முயலுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இயேசுவை பற்றி கொண்டு வாழ்கின்றேனா? இயேசுவை வாழ்வு தரும் உணவு என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? நான் நிறைவாழ்வின் உணவை ஏற்று வாழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவை பற்றி கொண்டு வாழவும், இயேசுவே வாழ்வு தரும் உணவு என்பதை உணர்ந்து செயல்படவும், நிறைவாழ்வின் உணவை ஏற்று வாழவும் வரம் தாரும். ஆமீன்.